ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட்டோட தாங்க வந்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா திருநெல்வேலி ஸ்பெஷல் ஸ்வீட். திருநெல்வேலி கல்யாண வீடுகளில் எல்லார் வீட்லேயுமே இந்த ஸ்வீட் இருக்குங்க. இதுதான் திருநெல்வேலி திருப்பாகம். 50 கிராம் அளவுக்கு கடலை மாவு இருந்தால் 1/4 கிலோ அளவுக்கு திருப்பாகம் செய்யலாம். இப்போ 50 கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இது ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வறுத்து கொடுத்துக்கணும். இந்த கடலை மாவில் இருக்கிற பச்சை வாசம் போய் நல்லா லைட்டாக மணம் வர அளவுக்கு அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்து கொடுங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கணுங்க. சலிச்சு எடுத்துகிட்டு செஞ்சால் தான் ஸ்வீட் கரெக்டாக வரும். பாருங்கள், இது போல் சலிச்சு எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நான் சலிச்சதை வந்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து எதில் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1.25 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. கண்டிப்பாக சலிச்சிட்டு செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஸ்வீட் கரெக்டாக வரும். கட்டிகள் இல்லாமல் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுருக்கேங்க. இதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சு செய்ய வேணாம், சீக்கிரமாகவே திக்காயிரும். மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இந்த 50 கிராம் கடலை மாவில் பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு திருப்பாகம் கிடைக்கும். இது கடைகளில் போய் வாங்கினீங்கன்னா ரொம்ப விலை சொல்லுவாங்க. வீட்டில் ரொம்ப ஈஸியாக செஞ்செல்லாம் செலவும் ரொம்ப கம்மி தான். இப்போ பாருங்கள், சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கடலை மாவு எடுத்த கப்புலேயே சர்க்கரை 1.25 கப்பு அளவுக்கு சேர்த்துக்கணும். இது இனிப்பு கரெக்டாக இருந்துச்சு. அதிகமாக இனிப்பு வேணும்னா 1.5 கப்பு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து 1.25 கப்பு வந்து இனிப்பு கரெக்டான அளவாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இதோட கம்மியாக வேணும்னா நீங்கள் 1 கப்பு கூட சேர்த்துக்கலாம் சர்க்கரை. உங்கள்கிட்ட இது போல் மெஷர்மெண்ட் கப்பு இல்லாட்டினா சின்னதாக கிண்ணம் இருந்தால் அளந்து சேர்த்து செய்யுங்க. கொஞ்சமாக குங்குமப்பூ 2 டேபிள் ஸ்பூன் பாலில் லைட்டாக கொஞ்சமாக எடுத்து ஊற போட்டிருந்தேன். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா ஏலக்காய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ பார்க்க இப்படி தான் கட்டிகளாக இருக்கும். கொஞ்சம் நேரம் நல்லா அடுப்பை மீடியமாக வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக உங்களுக்கு அல்வா பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தேன், இந்த பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நல்லா மீடியமாக வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அடுப்பை எக்காரணத்தை கொண்டு ஹையில் வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லாவே திக்காயிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒரு 4லேருந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தாலே போதுங்க. இப்போ நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கேன். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா திக்காயிரும்.
மொத்தமாக ஒரு 15 நிமிஷத்தில் இந்த திருப்பாகம் ரெடி ஆயிருங்க. இப்போ இன்னொரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ கொஞ்சமாக ஒரு கடுகு அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேங்க. பச்சை கற்பூரம் உங்கள்கிட்ட இருந்தால் சேருங்க, திருப்பாகத்தில் சேர்ப்பாங்க, அதனால் நான் சேர்த்துருக்கிறேன். விருப்பப்பட்டால் சேர்க்கலாம், சிலருக்கு பிடிக்காது, பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லாவே திக்காய் வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப குயிக்காக ஒரு 15 நிமிஷத்துலேயே திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செய்து பாருங்கள், ரொம்ப ஈஸி தான், சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன், ரெடி ஆயிடுச்சுங்க. ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒரு அல்வா போல் தான் இருக்கும், அல்வா போல் தான் சாப்பிட்றதுக்கும் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். அதிகமாக நெய்யெல்லாம் தேவையில்லைங்க, கொஞ்சம் நெய் இருந்தாவே போதும். ஒரு 1/4 கப்பு அளவுக்கு நெய் இருந்தாவே போதும். நம்ம கடலை மாவு எடுத்த கப்பில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவர்கள் ஒரு ஃபாலோ கொடுத்துருங்கப்பா. இப்போ பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக உருட்டி வச்சுருக்கேன். இது போல் சின்ன சின்ன பீஸாக செஞ்சு ஒரு பட்டர் சீட்டில் கூட நீங்கள் மடிச்சு வச்சு சாப்பிட்லாம்.